ஹாய், நான் உங்கள் சிவகலை. இன்றைக்கி எங்கள் அம்மா ஊரில் கோயில் திருவிழாங்க. அதுவும் இந்த வருஷம் முதல் முறையாக முளைப்பாரி திருவிழா ஆரம்பிச்சிருக்காங்க. நான் எடுக்கலை, இருந்தாலும் உங்களுக்காக வீடியோ எடுத்திருக்கேன். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற பழங்காலத்து கோவில்கள், அதிசயங்கள், இதை மாதிரி சுவாரஸ்யமான நிகழ்வுகள் எல்லாம் உடனேக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். இப்போ எப்படி இந்த முளைப்பாரி திருவிழா எவ்வளோ ஒரு சந்தோஷமாக விமர்சையாக நடந்துச்சு அப்படிங்கிறத நான் பாட்டோட அட்டாச் பண்ணியிருக்கேன். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
மருவத்தூர் ஓம் சக்தி மகமாயி கருமாரி, உறையூரு வெக்காளி உஜ்ஜயினி மாகாளி, கொல்லூரு மூகாம்பா கேதாரம் ஸ்ரீகௌரி மாயவரம் அபயாம்பிகா, மதுரை நகர் மீனாட்சி காஞ்சிபுரம் காமாட்சி, காசி விசாலாட்சி திருக்கடவூர் அபிராமி, சிதம்பரத்து சிவகாமி சிருங்கேரி சாரதாம்பா திருவாரூர் கமலாம்பிகா, நாகாம்பா யோகாம்பா லலிதாம்பா ஜெகதாம்பா பாலாம்பா நீலாம்பா கனகாம்பா சௌடாம்பா சிவகாளி நவகாளி திரிசூலி புவனீலி ஸ்ரீதேவி பூதேவி ஜெயதேவி மலையரசி அம்மாயி பொம்மாயி அன்பாயி குழுமாயி பொன்னாயி பூவாயி வேராயி வீராயி ஆரல்வாயி சக்கியம்மா வாடி ஆரணி படவேட்டம்மா திருமோகூர் மேகவல்லி தாயே திரிகூடல் மதுரவல்லி புதுக்கோட்டை புவனேஸ்வரி நங்கநல்லூர் ராஜேஸ்வரி மன்னடியின் மல்லீஸ்வரி மாதேஸ்வரன் மாதேஸ்வரி அலங்கார கல்யாணி நாமக்கல் அருக்காணி அங்காளை செங்காளை சந்தோஷி மாதா மயிலாப்பூர் கற்பகமே மலைக்கோட்டை செண்பகமே செல்லாயி சிலம்பாயி கண்ணாத்தா வாவா கஞ்சனூர் வனதுர்கமா ஓர ஸ்ரீகாளி கைலாச பார்வதி மைசூர சாமுண்டி வலங்கை திருமாரி வழிகாட்டும் திருப்பாச்சி உமையாம்மா தேனாண்டா அலையம்மா வேலம்மா திருவத்தூர் வடிவுடையார் பாலாட்சி ஞானாம்பாள் மகாராட்சி எங்கள் பாளையத்தம்மா யாழிமலை மெய்க்கண்ணால் முக்கூடல் பவானி காரைக்குடியம்மா கொப்போடையம்மா ஸ்ரீசக்தி ஜெயசக்தி சிவசக்தி நவசக்தி பாஞ்சாலி ராக்காயி பைரவி சாம்பவி திருவானை காவாழும் அகிலாண்ட ஈஸ்வரி திருந்தாத பேயோட்ட நீ இங்கு ஆடி. ஓம் சக்தி ஓம் சக்தி மருவத்தூர் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி உலகாளும் ஓம் சக்தி வாசக்தி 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 உயிர்காக்க வாசக்தி.
பரமேஸ்வரி ஜாக்கோடையாகின்ற வைபாரதி தாயே, ராமேஸ்வரத்தில் பர்வதவர்த்தினி காசிநகரன்னை அன்னபூரணி மலைக்கோட்டை வாழும் மட்டுவார் குழலி திருச்செங்கோட்டம்மா அர்த்தநாரீஸ்வரி திருப்பத்தூர் பூமாரி தீயாக உருமாறி சிவதாண்டவமாட ஓடோடி வாம்மா. தங்குச்சித்தி தேரு காளிகாம்பாவே, தேனாம்பேட்டை தெய்வம் மாலையம்மாவே, நாட்டரசன் கோட்டை நாச்சியம்மாவே, ஆத்தாக்கரப்பூர் பெட்டிக்காளியே, பேச்சிப்பாரும் உள்ள பேச்சியம்மாவே, பட்டீஸ்வரன் கோயில் துர்க்கையம்மாவே, நெல்லையை ஆள்கின்ற காந்திமதியே, சங்கரன் கோயில் கோமதியம்மா, குரங்கிணி அம்மாவை கோலவிழி அம்மா, சுந்தரி சௌந்தரி சோலையம்மா, அழகம்மா வாவா ஜக்கம்மா வாவா, அடங்காத பேயோட்ட மாயம்மா வாவா. குலசேகரப்பட்டினம் முத்தார அம்மாவே, குத்தாலப்பட்டி பராசக்தி தாயே, பரமக்குடி வாழும் முத்தாரம்மாவே, பட்டுக்கோட்டை தெய்வம் நாரியம்மாவே, கொடியிடை அம்மா திருவோடை அம்மா, கடும்பாடி இளங்காளி காந்தாரி அம்மா, திருவக்கரையின் வக்கிர காளி, திருவாச்சூராலே என் மதுரக்காளி, சேலத்து ராஜா காளியம்மாவே, சிங்களக்கரையில் வாழ்பவள் நீ, சோட்டானிக்கரையில் பகவதி அம்மா, திருமுல்லைவாயில் வைஷ்ணவி அம்மா, அம்மை மணி சென்னை அது திங்கும் உன் பந்தங்களில் என் பாட்டு கேட்க வாடி என் தாயே, மண்ணும் உலகெங்கும் உன் கண்ணின் அனல் கண்டாலே உடைப்பட்டுச் சிதறும் உருமாறிப் போகும். என்னை இங்கு தேடி எழுந்தோடி வாடி, உன்னை வேண்டி அழைத்தேன் உயிராலே பாடி, கடலுக்கு மூடி உலகத்தில் ஏது காற்றுக்கு வேலி கிடையாது வாடி, பஞ்சம் உரை தஞ்சம் என கெஞ்சும் இனம் நன்மை தர அன்னை திரு கையாலே அருள் வழங்கிட தாயே, வஞ்சம் நய வஞ்சம் மகன் நெஞ்சம் இனி அஞ்சும் படி மண்ணும் துயர் கண்ணீர் விட கொடுத்தே பெறுவாயே. வரவேண்டும் வரவேண்டும் ரேணுகா பரமேஸ்வரி மாசாணி அம்மா என் தாயே.
வாடி வராகி காயங்களை தொட்ட மர்மங்களை வைத்த ஏவல்களை செய்த இடைஞ்சல்களை அடித்தி பத்தரசம் போல ஊர்விட்ட நீ ஓட்ட வெண்கரை அம்மாவே வாடி அம்மா, நீ வாடி ஏ வாடி பூங்கோதை அம்மா, நீ வாடி ஏ வாடி என் முப்பாத்தம்மா. ஏலியம் வீடு அபிராம சுந்தரி ஏழேழு லோகங்கள் ஆள்கின்ற சங்கரி பாடி உனை பாடி அடைந்தோமே நலங்கோடி அடி தேவி அருளாடி வர வேண்டும் என தேடி திருமாலின் துணையாளே ஸ்ரீரங்க நாயகி வடிவேலன் மனையாளே தெய்வானை அம்மா பண்ருட்டி வாழ்கின்ற கன்னிகா பரமேஸ்வரி திண்டுக்கல் தாயே கோட்டை மாரி திருச்சானூர் அலமேலு மகிஷாசுர மர்த்தினி புன்னை நல்லூர் மாரி கோவாடை காரி.